தமிழ்நாடு அரசால் அறிவிக்கப்பட்டிருந்த காவல்துறையினருக்கான இலவச பேருந்து பயண அட்டையை இன்று இராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு. விவேகானந்தர் சுக்லா இ காஹுத்தா அவர்கள் இராணிப்பேட்டை மாவட்ட காவல்துறையினருக்கு வழங்கினார். காவல்துறையினரின் கோரிக்கையை ஏற்று காவலர் முதல் ஆய்வாளர் வரை அவர்களுக்கு அரசால் வழங்கப்படும் பிரத்யேக பயண அட்டையை பயன்படுத்தி அரசு பேருந்துகளில் தாங்கள் பணி செய்யும் மாவட்டத்திற்குள் பணி நிமித்தமாக இலவசமாக பயணம் செய்யலாம் என்றும், இதற்காக நவீன அடையாள அட்டை வழங்கப்படும் என்றும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருந்தார். அதன்படி இன்று மார்ச் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து இராணிப்பேட்டை மாவட்டத்தில் பணிபுரியும் எண்ணூற்று தொன்னூற்றொன்று நபர்களுக்கு அரசால் வழங்கப்பட்ட இலவச பேருந்து பயண அட்டையினை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு. விவேகானந்த சுக்லா இ காஹுத்தா அவர்கள் காவல் அதிகாரிகள் மற்றும் ஆளுநர்களுக்கு வழங்கினார்.